அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்தில் இருந்து. இன்றைய பதிவுகளில் பார்த்தீங்கன்னா என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த புதன் பகவானை பற்றி பார்க்கலாம். நம்ம ஒரு ஒரு கிரகங்களாக அதே மாதிரி ஒரு ஒரு கண்டென்ட்டாக வந்து பார்த்துக்கிட்டே வரோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதன் பகவானை பற்றி பார்க்கலாம். புதன் பகவான் இருக்கிற கிரகங்களே ரொம்ப சென்சிட்டிவான கிரகம். உங்களுக்கு நல்லா தெரியும். மிதுனம், கன்னி இந்த ரெண்டு வீட்டில் புதன் வந்து ஆட்சி பலம் அடைவார். கன்னி வீட்டில் அவர் உச்ச பலமும் அடைவார். அதே கன்னி வீட்டில் மூலத்திரிகோண பலமும் அடைவார். நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். சூரியன் உச்சமடைகிறது மேசத்தில் அதிக நாட்கள், ரிஷபத்தில் சந்திரன் உச்சமடைகிறது கொஞ்ச நாட்கள், செவ்வாய் மகரத்தில் உச்சமடைகிறது அதுவும் கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு 10 நாளுக்கு மேலே இருக்கும். அதே மாதிரி சனி பகவான் உச்சமடைகிறது பார்த்தீங்கன்னா 3 மாதம் வரைக்கும் இருக்கும். புரியுதுங்களா? குரு பகவான் உச்சமடைகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் ஒரு மாதத்துக்கு மேலேயே இருப்பார். ஓகேங்களா? சரி, எல்லா கிரகங்களும் சொல்லியாச்சுங்களா? சுக்கிரன் உச்சமடைகிறது வந்து பார்த்தீங்கன்னா அவரும் 11 நாள் 12 நாள் உச்சமடைவார். ஆனால் புதன் மட்டும் உச்சமடைவது வெறும் 7 நாட்களுக்குள்ளார அவர் உச்ச பலத்தை கடந்து விடுவார். நம்ம எல்லாருமே வந்து பார்த்து சொல்கிறோம், புதன் வந்து கன்னியில இருந்தால் உச்சம் அப்படின்னு. ஆனால் அந்த உச்சம் வந்து அதி உச்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நம்ம சொன்னதெல்லாம் அந்த பாயிண்ட்ல தான் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஏன் வந்து கடவுள் புதனை மட்டும் ரொம்ப கம்மியான நாட்கள் உச்சமடைய வச்சிருக்கிறாரு, சந்திரனை கம்மியான நாட்கள் உச்சமடைய வச்சிருக்கிறாருன்னா சந்திரனோட பலம் எல்லாத்துக்கும் வேணும். புரியுதுங்களா? ஆனால் அந்த சந்திரன் எப்போ ஒளி பொருந்திய சந்திரனா இருக்கிறாரோ அப்போ மட்டும்தான் யோகத்தை கொடுப்பார். அவர் ஈவன் ரிஷபத்தில் உச்சமாக இருந்தாலுமே, ஒருவேளை அங்கே அவர் உச்சமா இல்லை, வைகாசி மாதம் சூரியனோட இணைஞ்சிருக்கிற சந்திரனுக்கு அங்கே பெரிய அளவில் மதிப்பு கிடையாது. அனுபவ ரீதியில் அங்கே ஒரு ஸ்தான பலத்தை இழக்கவே செய்வார் சூரியனோட இணைஞ்சு. ஆனால் புதன் மட்டும் தனிச்சு இருந்து கன்னி வீட்டில் இருந்துட்டார்னா அவர் தரக்கூடிய யோகத்தை வேற யாராலையும் தடுக்க முடியாது. அதனுடைய தாற்பயம் தான் எல்லாருக்கும் புதன் அறிவுக்கான கிரகம், புத்திசாலித்தனத்துக்கான கிரகம். இந்த புத்திசாலித்தனம் எல்லாருக்கும் கடவுள் வந்து கொடுக்கக்கூடாது. ஒருவர் புத்திசாலியா இருந்தால் தான் மீதி இருக்கிற எல்லாருமே அவங்களுடைய சொல்படி கேட்டு நடப்பாங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் இந்த பூமி படைக்கப்பட்டிருக்குது. ஒரு ராஜா தான், ஒரு முதலமைச்சர் தான், ஒரு ஆட்சித்தலைவர் தான், ஒரு பிரதமர் தான். அதுக்கு கீழே தான் மற்ற பிரதான மந்திரிகள் எல்லாமே இருப்பாங்க. அவங்க சொல்கிறது எல்லாமே அவங்க வந்து கேட்கறதுக்காக தான் இந்த மாதிரி அமைப்பு வச்சுருக்காங்க. சரி, புதனை பற்றி பேசிட்டு எங்கெங்கேயோ போகிறீங்களா சார் அப்படின்னா இல்லை, இப்போவும் நான் புதனை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறேன். புதன் மிகவும் சென்சிட்டிவான கிரகம், ரொம்ப அழகான கிரகம், ரெட்டை அர்த்தத்தில் பேசக்கூடிய கிரகம், சாதுரியமான பேச்சு. இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி புதன் பேசுவாங்கன்னு சொல்கிறதெல்லாம் இடைச்செருகலாக செருகப்பட்ட ஒரு விஷயம். மூல நூல்களில் சாதுரியமான பேச்சுன்னு தான் இருக்குது. நல்லா புரிஞ்சுங்க. இந்த புதன் அதே மாதிரி காலபுருஷனுக்கு 6ஆம் இடம்னு சொல்லியிருக்குது. ஒரு தொழில் பண்ணுறதுக்கு கடனை வாங்கு, தொழில் செய், மறுபடியும் அதில் இருக்கிற வருமானத்தை வச்சு அந்த கடனை வந்து நேர் செய் அப்படிங்கிறதுக்காகத்தான் கடன் வாங்க சொல்லிச்சு தவிர தொட்டதுக்கெல்லாம் கடன் வாங்க புதன் சொல்லலை. அதாவது ஜோதிடம் தோன்றிய காலத்துலேயும் சரி, அதற்கு பிறகு வரக்கூடிய காலகட்டத்திலையும் சரி, தொழிலுக்காக மட்டும்தான் கடன். இல்லை ஒரு முடியாத ஒரு சூழ்நிலைன்னா இருக்கும்போது கூட கடன் வாங்கிக்கலாம். ஆனால் இப்போ தொட்டதுக்கெல்லாம் கடனை வாங்கிட்டு நம்ம ஜோசியர் மேடைக்கு மேடை எல்லாருமே புதன் தான் காரணம், புதன் தான் கடன் வாங்கி வைக்கிறார், அது வாங்க வைக்கிறார், இது வாங்க வைக்கிறாருன்னு சொல்கிறாரு. அந்த கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை. புரியுதுங்களா? சரி, புதன் ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்தால் திக்பலம், 7ஆம் இடத்தில் இருந்தால் நிஸ்பலம். அவர் நீச்சமாக இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு தேவையான கேள்வி ஞானங்களை கண்டிப்பாக தருவார். நல்லா புரிஞ்சுங்க. புதன் நீச்சமாக இருக்கிறவர் தான் தமிழ்நாட்டுடைய நம்பர் 1 ஜோசியர், என்னுடைய குருநாதர். நல்லா புரிஞ்சுங்க. அது நீச்ச பங்கம், அது மற்ற விஷயங்கள்லாம் அதுக்கு அடுத்த கதை. ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்து கல்வி அறிவுகளையும் புதன் கண்டிப்பாக தருவார். காளி மனைக்கு சொந்தக்கார், மாமன் காரகன், கணித வித்துவான். அவளை ஏங்க இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசுறேனே ஜோதிடம், இந்த ஜோதிடத்துக்கும் அவர் தாங்க சொந்தக்காரர். எழுத்து, கணக்கு, ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ், சரிங்களா, சமூக வலைத்தளம், இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் ஆகட்டும், இன்னும் வளர்ந்து வரக்கூடிய நிறைய தகவல் தொடர்பு டெக்னாலஜிஸ் பூரா புதன் தாங்க. அந்த புதனுடைய தொடர்பு இல்லாமல் இன்னைக்கு உலகமே இல்லைங்க. புதன் தாங்க எல்லாமே. அதனால தான் அந்த புதனுக்கான அமைப்பு ஒரு அவ்வளோ ஏங்க சிறப்பு. ஒரே கிரகம், ஒரே வீட்டில் ஆட்சி, ஒரே வீட்டில் உச்சம், ஒரே வீட்டில் மூலத்திரிகோணம் அடையக்கூடிய ஒரே கிரகம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதன் பகவான் தான். நான் தன்னுடைய மகாவிஷ்ணுவை வந்து ஆஸ்தான தெய்வமாக இஷ்ட தெய்வமாக நினச்சி அவர் வழிபடக்கூடியவங்க. இந்த மிதுன ராசிக்காரங்க, மிதுன லக்கணத்துக்காரங்க, கன்னி ராசிக்காரங்க, கன்னி லக்கணத்துக்காரங்க மகாவிஷ்ணுவை கும்பிட்டா ஒரு மிகப்பெரிய அளவு மாற்றங்களும் ஏற்றங்களும் வரும். சரி, அதுக்கப்புறம் டாக்குமெண்டேஷனும் புதன் தான், பத்திரப்பதிவு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பேரில் சொத்து இருக்கா இல்லையாங்கிறது புதனை வச்சே சொல்லிடலாம். சரி, அதுக்கு அடுத்த ஒரு விஷயம். சரி, இந்த புதன் எங்கு இருந்தால் யோகம்? லக்னத்தில் இருந்தால் யோகம், ரெண்டாம் இடத்தில் இருந்தால் யோகம், மூன்றாம் இடத்தில் இருந்தால் யோகம், நான்காம் இடத்தில் இருந்தால் யோகம் இல்லை, ஐந்தாம் இடத்தில் இருந்தால் யோகம், ஆறாம் இடத்தில் இருந்தாலும் யோகம். மறைந்த புதன் நிறைந்த ஞானத்தை தரும். ஏழாம் இடத்தில் இருந்தால் யோகம் இல்லை. எட்டில் இருந்தால் கூட பரவாயில்லை, அப்படி ஒன்றும் கெடுக்க மாட்டார். அவர் ரெண்டாம் இடத்தை பார்ப்பார், பேச்சு மூலியமா அவருடைய வருமானத்தை வந்து தரவைப்பார். இப்போ எட்டாம் இடத்தில் புதன் இருப்பது நன்மை. ஒன்பதாம் இடத்தில் புதன் இருக்கலாம், இயற்கை சுபகிரகம் ஒன்பதாம் இடத்தில் இருக்கலாம். பத்தில் இருக்கலாம். பத்தில் புதன் இருந்தால், புதன் மட்டும் பத்தில் தனித்திருந்து அது ஆட்சியோ உச்சமோ மூலத்திரிகோணமோ அடைஞ்சு விட்டால் அதுக்கு பேர் பத்தர யோகம் என்று ஒரு பெயர் உண்டு. சரிங்களா? எந்த வகையிலையும் புதன் 10ஆம் இடத்தில் இருக்கும்போது ஒரு கெடுபலனை தரமாட்டார். அதை அடுத்து 11ஆம் இடம் இருக்கவே இருக்கலாம், அருமையான பலன். 12ஆம் இடத்தில் அபாரம், திக்பலத்திற்கு அருகில் வந்திருப்பார், மிக அருமையான பலன்களை கொடுப்பார். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதன் யாரோட சேரக்கூடாதுன்னா சந்திரனோடையும் செவ்வாயோடையும் சேரவே கூடாது. முதல்ல சந்திரனோட, அதுக்கப்புறம் செவ்வாயோட, அதன் பிறகு சனியோட, அப்புறம் ராகுவோட, இவர்களோடலாம் சேரக்கூடாது. குருவின் பார்வையில் இருக்கலாம், குருவோடையும் இணையக்கூடாது. சுக்கிரனோட இணைஞ்சு இருக்கலாம். நல்லா புரிஞ்சுங்க, சுக்கிரனோட இணைஞ்சிருக்கலாம். கேதுவோடையும் இணையலாம். புதன்கிட்ட இருக்கிற விஷயத்தை வந்து கேது வந்து உயிர் காரகத்துவத்தை கெடுத்து அங்கே இருக்கக்கூடிய ஜட காரகத்துவத்தை வளர்த்து விட செய்வார். ஓகேங்களா? புதன் வந்து ஒரு அருமையான கிரகம். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜோதிடத்துக்கு இவ்வளோ பெரிய பேர் புகழ் பெற்றது எல்லாமே புதனுடைய ஆசீர்வாதங்கள் தான். சரி, ஓகே. புதனை பற்றி ஒரு சிறப்பான விஷயம் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நான் ஒரு 2-3 வீடியோவில் சொல்ல மறந்த ஒரு விஷயத்தை இப்போ சொல்கிறேன். என்னென்னா, நம்மளுடைய Online Astro Trichy TV வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்ட ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய வீடியோஸை வந்து பாருங்கள். தொடர்ந்து எனக்கு நீங்கள் கொடுத்துட்டு வந்த ஆதரவுக்கு நன்றி, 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 நன்றி. இந்த சேனலுக்கும் நீங்கள் வந்து மேலும் கூடுதலாக எனக்கு ஆதரவு தருவீங்கன்னு நம்புகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் உங்கள் அனைவரையும் பேருடனும் பெரும் புகழுடனும் அதிக செல்வாக்குடனும் வைத்திருக்க இறைவனை பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.